Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Chennai Thyagaraya Nagar Sri Guru Nanak Satsang சபாவில் குருநானக் ஜெயந்தி விழா மற்றும் குருநானக் தேவவின் பிரகாஷ் புர்ப் புனித தின நிகழ்வில் ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்றுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், விவரம்.
வணக்கம் பிரகாஷ். சென்னை தியாகராயன் நகரில் உள்ள ஸ்ரீ குருநானக் சத் சங்கா சபாவில் ஸ்ரீ குருநானக் தேவ்ஜியின் ஐநூத்தி ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை ஒட்டி நடைபெறும் புனித தின நிகழ்வில் ஆளுநர் ரவி அவரது மனைவியுடன் பங்கேற்று சிறப்பு பிரார்த்தனை என்பதை செய்து வருகிறார். இந்த நிகழ்வில் ஸ்ரீ குருநாத தேவ்ஜியின் பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு பிரார்த்தனையோடு மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கு இலவச மருத்துவம் மற்றும் உணவுகள் வழங்க ஏற்பாடுகளும் இங்கு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்விற்கு வருகை தந்த ஆளுநர் ரவிக்கு பலத்த போலீஸ் போலீஸ் பாதுகாப்பு போலீஸ் பாதுகாப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் பங்கேற்ற ஆர் என் ரவி சிறப்பு பிரார்த்தனையில் பங்கேற்ற பின் அவருடைய கருத்துக்களை அங்கிருக்கக்கூடிய நோட்டு புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த புனித ஜெயந்தி விழா மற்றும் குருநானக் தேவியின் இந்த நிகழ்வில் பங்கேற்ற ஆளுநர் ரவி தனது சிறப்பு பிரார்த்தனைகளை செய்து அனைவரிடமும் உரையாடினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வின் முடிவுக்கு பிறகு பொதுமக்களுக்கு மருத்துவம் மற்றும் உணவு உள்ளிட்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்ட நிலையில் இதை வந்து பொதுமக்கள் இலவசமாக சாப்பிடலாம் எனவும் இங்கு இருக்கக்கூடிய நபர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வில் ஆளுநர் ரவி மற்றும் அவரது மனைவியுடன் பங்கேற்று சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டிருக்கிறார். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.